அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பிப்ரவரி மாதத்தின் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று நமக்கு தை மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குதுங்க. நம்முடைய வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து இந்த வளர்பிறை பஞ்சமியை சொல்லலாம். இந்த முறை நமக்கு அற்புதமான சேர்க்கையோடு சேர்ந்தே இந்த பஞ்சமி திதியானது அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வசந்த பஞ்சமி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரெண்டு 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 அப்படிங்கிற ட்ரிபிள் டூ நம்பருக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. இது எப்படி இந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் இரண்டாம் தேதி. அடுத்தது இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாதம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தை இருபது. இதில் தை இருபதுங்கிறத ரெண்டையும் ஜீரோவையும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கிடைக்கும். ரெண்டு ரெண்டு ரெண்டு, அதாவது டூ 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 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான போர்ட்டல் இங்கே நமக்கு அற்புதமாக வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரே நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ திரும்ப திரும்ப வரும்போது அதை ஒரு தேவதை நாள், angel day, powerful day, magic day அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் அதி அற்புதமான சேர்க்கைகள் ஒரே நாளில் வந்து அமையும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இறைசக்திக்காகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காகட்டும் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டான ஒரு நாளாக இந்த நாள் வந்து இருக்குது. இப்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நம்மளுடைய வாழ்க்கை வந்து அமையணும், பண கஷ்டங்கிறதே வரக்கூடாது, தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பண வரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கணும், யாருக்கிட்டேயும் கடன் வாங்கக்கூடிய நிலைமை வரக்கூடாது, வீட்டில் எப்போதுமே அமைதி சந்தோஷம் எல்லாம் வந்து நிலவணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை நம்பி கேட்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த ரெண்டு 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 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உரியது. சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளுடைய மனசு வந்து தெளிவாகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் இருந்துச்சுன்னா தான் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வேறு எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் கூலாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். மேலும் நம்ம முன்னேற்றத்திற்கு தேவையான அடுத்தடுத்த ஐடியாஸ் வந்து நம்மளால் யோசிக்கவும் முடியும். அதனால் இந்த நாளை வந்து எல்லோரும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. நமக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டு தான் இருக்குது. மன ரீதியாகட்டும் பண ரீதியாகட்டும் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து இதை செய்யுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் செய்யுங்க. மேலும் இது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு சம்மந்தப்பட்டது தான் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக பயன்படுத்தலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலுமே தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலும் நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் இல்லை அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கேருந்து இந்த மெத்தடை செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். சிம்பிளாக சொல்லணுன்னா எந்த ரூல்ஸுமே இதுக்கு கிடையாது. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்ககிட்ட அப்படி அன்ரூல்டு நோட்டு இல்லை, ஷீட் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ரூல்டு ஷீட்டு கூட பயன்படுத்திக்கோங்க. ஆனால் அது வந்து நல்லா கிறுக்கல் புள்ளியெல்லாம் இல்லாத ஒரு ஃப்ரெஷ்ஷான ஷீட்டாக இருக்கணும். அதாவது பேக் சைடில் வேறு எதுவும் எழுதி கிறுக்கி இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. புது பேப்பராக வந்துட்டு இருக்கணும். அடுத்தது இதில் எழுதுவதற்கு நமக்கு blue colour, red colour, green colour இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. பிளாக்கை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக நமக்கு அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி வந்து எண்ணிக்கை கணக்கெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன், ஒரு கைப்பிடி இந்த மாதிரி நம்மளுடைய விருப்பப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அரிசிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. இந்த ரெண்டுங்கிற எண்ணு சந்திர பகவானுக்கு உரியதாக இருக்கிறதுனால அவருக்குரிய தானியமான இந்த அரிசியை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு குழப்பங்களும் கவலைகளும் இருக்கக்கூடாது. தெளிந்த நீரோடை மாதிரி உங்களுடைய மனசை வந்து வச்சுக்கணும். முதுகுத்தண்டை நேராக வச்சு நீங்கள் உட்காந்துக்கணும். மூச்சை ஒரு மூன்று முறை ஆழமாக வந்து இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்துடுங்க. இது இன்னும் உங்களையே ரிலாக்ஸ் படுத்தும். அதன் பிறகு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. எந்த ரூமில் வேணாலும் உட்காந்துக்கலாம். பெட்ரூம், ஹால், பால்கனி எங்கே உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பெஸ்ட்டான பவர்ஃபுல்லான மணி அஃபர்மேஷனை நீங்கள் டுவெண்ட்டி டூ டைம்ஸ் வந்து எழுதணும். அதாவது இருபத்தி ரெண்டு முறை வந்துட்டு எழுதணும். அது என்ன அஃபர்மேஷன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். இப்படி நீங்கள் எழுதும் போதே இதை சொல்லிக்கிட்டே வந்து எழுதுறது இன்னும் சிறப்பு. முடிஞ்சால் நம்மளுடைய சேனல் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, நீங்கள் இதுக்குன்னு இப்போ தனியாக டைம் ஒதுக்கி எழுதலைன்னா கூட இப்போ இந்த கமெண்ட் செக்ஷனில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான அஃபர்மேஷனை எல்லாருமே ஒரு முறை வந்து டைப் பண்ணுங்கள். இதன் மூலமாகவே நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இது என்ன அஃபர்மேஷன் அப்படின்னு வந்து பார்த்தலாம். I accept and receive unexpected money. I accept and receive unexpected money. I accept and receive unexpected money. எனக்கு தினந்தோறும் எதிர்பாராத வகையிலிருந்தும் அபரிமிதமான பணவரவு வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான மீனிங். இப்போ இதை நீங்கள் தமிழ்லேயே எழுதுனீங்கனாலும் சரி, இல்லை இங்கிலீஷில் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டுவெண்ட்டி டூ டைம்ஸ் வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்ததாக இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ மடித்த இந்த பேப்பர் மேலே அந்த கைப்பிடி அளவுக்கோ இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கோ அரிசி எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் உங்களுடைய பர்ஸில் பீரோலெல்லாம் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த அரிசி இருக்குது இல்லையா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு போட்டுருங்க. இல்லைன்னா பறவைகளுக்கு வந்துட்டு நீங்கள் இதை தானமாக கொடுத்துருங்க. இந்த பேப்பரை நீங்கள் மடித்து உங்களுடைய பில்லோ கவருக்குள்ளே வந்து வச்சுருங்க. அதாவது தலகாணி உரை இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இது வந்து எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாட்கள் வந்து உங்களுடைய பில்லோ கடியிலே வந்துட்டு இருக்கணும். இருபத்தி ரெண்டு நாட்கள் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கும் போது உங்களுக்கு இது பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த கணக்கு வந்து முடியுது. அது வரைக்கும் இது உங்களுடைய பில்லோ கடியிலே இருக்கட்டும். முடிஞ்சால் தினந்தோறும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கவருக்குள்ளே இருக்கிற இந்த பேப்பரை நீங்கள் எடுத்து ஒரு முறை இதில் இருக்கிற அந்த மணி அஃபர்மேஷனை படிச்சுட்டு தூங்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் படிக்கிறது சிறப்பு. இல்லைன்னா அந்த இருபத்தி ரெண்டு முறையுமே படிக்கிறது அதை விட சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். கரெக்டாக பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ரெண்டு நாட்கள் முடியுது இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இதைய ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி இந்த பேப்பரை எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. ஊதும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. நிச்சயமாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணம் இந்த பிரபஞ்சத்தில் எந்த வழியில இருந்தாவது எப்போதுமே கிடச்சிட்டே இருக்கும். பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.